அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரங்களோ பூஜைகளோ மந்திர ஜபங்களோ நீங்கள் செய்யும்போது அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு 100% கிடைக்கும். அதனால் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. மிகவும் அற்புதமான முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி என்று இந்த ஒரு வார்த்தையை கண்டிப்பாக உங்கள் வாயால் நீங்கள் சொல்லியே ஆகணுங்க. இப்படி சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கும். நீங்கள் மண்ணை தொட்டாலும் அது உங்களுக்கு பொன்னாக்கி கொடுக்கும். அதே போல் திடீர் ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. நீங்கள் கேட்டதையும் விநாயகர் பெருமான் நிச்சயமாக கொடுப்பாருங்க. மிகவும் அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை இன்றைய தினத்தில் கண்டிப்பாக அனைவரும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. அதாவது அதிர்ஷ்டம் வேண்டாம், செல்வம் வேண்டாம், பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் வருடம் முழுவதும் பணவரவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களிடமும் உங்கள் வீடு முழுவதும் பரவக்கூடிய அற்புதமான வார்த்தைன்னு கூட சொல்லலாம். ஒரே கல்லில் லட்சம் மாங்கான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று 27 ஆகஸ்ட் புதன்கிழமை, விநாயகருக்கே உரிய தினம் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ஒரு பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்று உங்களால் பூஜை செய்ய முடிந்தாலும் முடியாவிட்டாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பூஜை ரூமில் இருந்து கொண்டும் சொல்லலாம். பூஜை ரூமில் இல்லாமல் வெளியில் இருக்கீங்கன்னாலுமே எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அதாவது ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் உங்களுக்கு போதும். அதுபோல் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா பூஜைலாம் முடிஞ்சு ஆராத்தி காமிச்சதுக்கு அப்புறமும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே போல் இன்று முழுவதுமே உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பர், விநாயகருடைய முழு அருளையும் பெறக்கூடிய ஒரு நம்பர். அந்த நம்பரை உங்களுடைய கையில் ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46429 46429 அப்படின்ற இந்த நம்பரை உங்கள் கையில் இன்று முழுவதுமே எழுதி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை, அதே போல் இன்று விநாயகருடைய எனர்ஜி முழுவதும் ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46429 வல்லபம் கஜானனம் ஏகதந்தம் 46429 46429 வல்லபம் கஜானனம் ஏகதந்தம் 46429 அப்படின்ற இந்த வார்த்தையை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இந்த 46429 அப்படின்றது விநாயகர் பெருமானுக்குரிய ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை இன்று, அதாவது பர்டிகுலராக இன்று விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் சொல்லும்போது விநாயகருடைய முழு அருளையும் பெறத்துக்கு இது கண்டிப்பாக உதவி பண்ணும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக, அதாவது கோடி கடனாக இருந்தாலும் அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். நல்ல ஒரு பண வரவும் செல்வ வரவும் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான விநாயகர் பெருமானுக்கே உரிய இந்த ஒரு வேத மந்திரத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இன்று காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நோட்டு, அதாவது டைரி இல்லைன்னா நோட்டு எடுத்துக்கோங்க. அந்த நோட்டுக்கு மேலே விநாயகர் சுழி போட்டுட்டு அதுக்கு கீழே இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நீங்கள் எழுதி அதை விநாயகருடைய பாதத்தில் வைங்க. இதை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இதை எழுதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் நீங்க வேண்டும். நல்ல ஒரு பண வரவு செல்வ வரவு ஏற்பட வேண்டும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். இது போல் நல்ல நல்ல அஃபர்மேஷனை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறையும் எழுதலாம். அதே போல் 108 முறையும் 54 முறையும் எழுதலாம். உங்களால் எத்தனை முறை எழுத முடியுதோ அப்படி எழுதிடுங்க. எழுதின பிறகு அந்த பேப்பரை உங்களுடைய இரண்டு கையிலையும் வச்சுட்டு நீங்கள் என்னென்னலாம் கேட்டிங்களோ அதெல்லாம் நடத்தி கொடுத்த விநாயகர் பெருமானுக்கு நன்றியை சொல்லிவிட்டு விநாயகருடைய சிலைக்கு அடியில் இந்த பேப்பரை வச்சுடுங்க. அதாவது இதை நீங்கள் சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலைக்கு அடியில் வச்சுருங்க. சப்போஸ் சிலை இல்லாத பட்சத்தில் விநாயகருடைய ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோக்கு பின்னாடி வச்சுடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அதை வந்து தண்ணீரில் விடணும் இல்லை மரத்துக்கு அடியில் போடணும் அப்படின்னு எந்த வித அவசியமும் கிடையாது. இது விநாயகருடைய ஏஞ்சல் நம்பரும் மந்திரம் தான் கொடுத்துருக்கேன். அது உங்ககிட்டே இருக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு நீங்கள் வந்து ஒரு 3 இல்லைன்னா 4 நாட்கள் கழித்து அந்த பேப்பர் எடுத்து நீங்கள் பணம் காசு நகையெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல வச்சுடுங்க. அதை தூக்கிலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. பேப்பர் கொஞ்சம் கிழிஞ்சிட்டாலோ கசங்கிட்டாலோ பழசாகிட்டாலோ அதை எடுத்து ஓடுற தண்ணியில் இல்லைன்னா அதை வந்து ஏதாவது ஒரு தெய்வ விருட்சம் இருக்கும் பாருங்கள், அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணில் போட்டு மூடி விட்டுடுங்க. அவ்வளோதான். இது வந்து மிகவும் எளிமையானது தான். ஆனால் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பண வரவையும் செல்வ வளத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் கேட்டதையும் விநாயகர் பெருமான் கொடுப்பார். அதே போல் இந்த ஒரு விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பரும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் தொடர்ந்து 27 முறை சொல்லிக்கொண்டே வரும்போது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். நல்ல ஒரு பணவரவும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் இதை நீங்கள் தவற விடாமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இன்று ஒரு நாளும் நீங்கள் செய்யலாம். முடிஞ்சால் நீங்கள் டெய்லியுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.